நாகை கடைத்தெரு அந்திக்கடையில் பிரதம மந்திரியின் சாலையோர வியாபாரிகள் வாழ்வாதார திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட நகர ஒருங்கிணைந்த விற்பனை மையம் திறப்பு விழா நடைபெற்றது. மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமை தாங்கினார். நாகை சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷா நவாஸ் முன்னிலை வகித்தார். நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து வரவேற்றார். செல்வராஜ் எம்பி கலந்து கொண்டு ஒருங்கிணைந்த விற்பனை மையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டையினை வழங்கினார். நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், நகரமைப்பு அலுவலர் நாகை நாகராஜன், நகர்மன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நகராட்சி ஆணையர் லீமா சைமன் நன்றி கூறினார். இதைத் தொடர்ந்து நாகை பாரதி மார்க்கெட் வடக்கு பால்பனைசேரியில் உள்ள பகுதி நேர அங்காடியில் பொருட்கள் விற்பனை தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஒருங்கிணைந்த விற்பனை முனையத்தினை நமது tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவரும் சாலையோர வியாபாரிகளுக்கு அடையாள அட்டையை கொடுத்து நிகழ்வில் விற்பனையை தொடங்கி வைக்க நாகை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முனையத்தினை திறந்து வைக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அவர்கள் ஜெயந்தி முருகதாஸ், அடுத்து ஜெயந்தி செல்வம் வாங்க. நன்றி.
ஒவ்வொரு ஊரிலும் அந்த ஊருக்கான சிறப்பே அந்திக்கடை தான். அந்திக்கடை ஒரு மகிழ்ச்சியான இடம். இங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார், நகர்மன்ற தலைவர் இருக்கிறார். அந்திக்கடை என்பது ஒரு குட்டி நாடாளுமன்றம், அந்திக்கடை என்பது ஒரு குட்டி சட்டமன்றம், அந்திக்கடை என்பது ஒரு குட்டி நகர்மன்றம். இங்கே என்ன பேசப்படுகிறதோ இதையெல்லாம் தான் அங்கே பேசுகிறோம். இந்த மக்களுக்கான எல்லா விஷயங்களும் விவாதிக்கப்படுகிற இடம்தான் இந்த இடம். பலதரப்பட்ட மக்களும் வருவார்கள். இந்த தரப்பு தான் என்று பிராண்ட் பண்ண முடியாது. இங்கே வரக்கூடிய மக்களை எல்லா தரப்பு மக்களும் வருவார்கள். எல்லா மக்களும் எல்லா வேறுபாடுகளையும் கடந்து ஒருங்கிணைகிற இடம், ஒரு சமத்துவமான இடம் அந்திக்கடை. அப்படிப்பட்ட ஒரு அந்திக்கடையை இன்றைக்கு நாம் நகராட்சியின் சார்பில் மேம்படுத்தி அந்த வியாபாரிகளுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு நாம் மிக சிறப்பாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி திறந்து வைத்திருக்கிறோம்.
மேம்படுத்துகின்ற பெரிய நோக்கத்தோடு இந்த அந்திக்கடையிலே அமைக்கப்பட்டிருக்கிற வியாபாரிகளுக்கான கடை வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல அந்திக்கடை என்பது மாலை நேர கடை. உண்மைதான். இந்த கடைதான் ஒரு காலத்தில் நாகைக்கே சிறப்பு மிகுந்த இடம். இந்த இடத்தை மாற்றி அமைத்து கொடுத்திருப்பது தான் நமக்கு பெரிய சிறப்பு. எப்பொழுதுமே நாங்கள் அப்போ ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் nagapattinamத்துக்கு போகணும்னு சொல்ல மாட்டோம், அந்திக்கடைக்கு போகணும்னு தான் சொல்லுவோம். காரணம், அந்த அளவுக்கு இங்கே முழுமையான வெளிநாட்டு பொருட்கள், அன்றாடு பயன்படுத்துகிற தேவையான பொருட்கள் அனைத்துமே இந்த இடத்திலே நாங்கள் வந்து வாங்குவதுதான் எல்லாருக்கும் வழக்கம். அது முன்னாடி இங்கே வாங்கினவங்களுக்கு நிறைய தெரியும். அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பான இடம். ஆனால் இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து சாலையோர வியாபாரிகளுக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஆனால் அதுக்கு வெயில் நேரங்களிலே, மழை நேரங்களிலே அதை பயன்படுத்துவதிலே சற்று சிரமம் இருக்கிறது. நம்முடைய நகரமன்ற தலைவரிடம் அதை குறிப்பிட்டு நம்முடைய நாகராஜ் அவர்கள் இந்த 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 நிகழ்ச்சி வந்து துவங்குற நாள்ல இருந்து இதில் ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அதை எப்படியாவது நகரமன்ற நிதியிலேயோ இல்லை நம்ம ஏதாவது வெளிநபர்கிட்ட டோனர் பெற்றோ அதையும் நம்ம அமைச்சு கொடுத்து வெளிச்சத்தை அமைத்து கொடுக்கின்ற பொழுதுதான் அந்த முழுமையான அந்தி கடையா இருக்கும். ஆக அதையும் அமைப்பதற்கு நகரமன்ற தலைவர், உறுப்பினர்கள், ஆணையர் மற்றும் நாகராஜ் உங்க அத்தனை பேருக்கும் நான் கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, வருகிற காலம் வந்து வெயில்னா ரொம்ப கொடுமையா இருக்கு. மழை பெஞ்சா அதிகமா பெஞ்சிருக்கு. அது வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலையா இது தோணும். அதையும் செய்து கொடுத்து இந்த கட கடற் கடலூர் சிறு வியாபாரிகளுக்கு அதை பாதுகாப்பை நாம் உறுதி செய்யணும். அதே போல nagapattinamத்தில் நம்ம அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அதை இன்னும் முறையான கணக்கீடு செய்து அது போன்ற வியாபாரிகளுக்கு எந்த விதமான
இந்த இடத்துல நான் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் நம்முடைய சகோதரர் ஷாநவாஸ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இங்கே இருக்கிற இந்த வரிசையிலே உட்கார்ந்திருக்கிற இந்த கட்டமைப்பு தான் காரணம். அதிலும் குறிப்பாக நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்கள் தான் எங்களை எல்லாம் உருவாக்கி இன்றைக்கு அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். வள்ளுவன் சொல்லுவான், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்லுவான். அதை போல சகோதரர் ஷாநவாஸ் அவர்களை பேச வைத்து, என்னை பேச வைத்து, எங்களையெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி முன்னாலே பேச வைத்து அதை அழகு பார்க்கிற ஒரு ஒரு தாயுள்ளம் கொண்டவராக அண்ணன் கௌதமன் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். கூடியவர், பணியாற்றியவர். நானும் நம்முடைய சகோதரர் ஷாநவாஸ் அவர்களும் ஒரு நாள் முழுவதும் வேட்பாளர் சுற்றுப்பயணத்தில் வந்து கொண்டிருந்தோம். இது என்னுடைய கருத்தை நான் சொன்னபோது அவரும் அதுதான் சொன்னார். ரொம்ப கால்குலேட்டிவா வேலை பார்ப்பார் அண்ணன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் பணியாற்றுவார் என்று சொன்னார். அப்படி ஒரு சிறப்புமிக்க மனிதர் அண்ணன் கௌதமன் அவர்கள். அதே போல நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து அவர்களாக இருந்தாலும் சரி, துணை நகர்மன்ற தலைவர் அண்ணன் செந்திலாக இருந்தாலும் சரி.
அதுக்கு கடுமையான முயற்சி எடுத்தான். மாவட்டத்தினுடைய வழிகாட்டுதல் அன்னைக்கு அன்னைக்கு இருக்க முடியல. அவர் வந்து டிஆர்எம் பெரிய அதிகாரி, நம்முடைய ரயில்வே கோட்ட அதிகாரி. அவரை அழைச்சிட்டு வந்து அவரை தான் சொல்ல வர்றேன், அவர் எவ்வளவு அழுத்தமா இருந்தாருன்னு.
சிறப்பான ஒரு பேருரை ஆற்றியிருக்கின்ற nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் ஷாநவாஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அந்திக்கடை வளாகத்தை திறந்து வைத்து இருக்கின்ற நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மிக சிறப்பான ஒரு நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் வை செல்வராஜ் அவர்களுக்கு.
புடிங்க, புடி, எல்லாரும் பிடிப்போம். சரி சரி, எல்லாரும் அடுத்த பையன் அடுத்த அடுத்த பையன் இன்னும் ரெண்டு பேர். அவங்க எல்லாரும் அதை தான் எதிர்பார்ப்பாங்க. வா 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 வா, சரி வாங்கி வாங்கம்மா வாங்கம்மா. மக்கள் கொடுங்க. வா சுதாகர். முடிப்பா நீ வாழ. போமா. நாரதன் தான் கொடுத்துட்டியா? சரவணா நீ கூட கவுன்சிலர்ஸ் சிறப்பு எம்பியோட சேர்த்து கொடுப்பாரு.
அக்கா இப்படி பாருங்க.
கவுன்சிலர் நீ.
இங்க பாருங்க.